Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5 மினிட்ஸில் தக்காளி சட்னி எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அதில் கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கங்க. ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தக்காளி வந்து முழுசாக நம்ம சேர்க்க போகிறோம். எல்லோரும் கட் பண்ணி சேர்ப்பாங்க, ஆனால் முழுசாக சேர்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே நல்லா வதக்கிட்டே இருங்க. ஒரு 2 மினிட்ஸில் வந்து உங்களோட தக்காளியோட தோலெல்லாம் வந்து நல்லா வதங்கி நல்லா கொல கொலன்னு ஆகிடும். நீங்கள் வதக்கினீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வதங்கி வந்து தோலெல்லாம் வந்து நீங்கி இதுவாகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்க்க போகிறோம். மசாலா எல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஃபுல் ஸ்பூன் மிளகாத்தூள், இவ்வளோ தான் மசாலாவே. சிம்பிளான மசாலாவில் தான் பண்ண போகிறோம். அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிங்க. வதக்கிக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அதை நல்லா ஃபைனாக அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் கொடுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குங்க கொஞ்சம். நல்லா பொட்டின பிறகு, கடுகு நல்லா பொட்டி வந்த பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச சட்னியை அதில் ஊற்றி லைட்டாக கொதிக்க விட வேண்டியது தான். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நல்லா கொதிக்கும்போது இப்போ கொஞ்சம் மல்லி தழையை வந்து தூவி நம்ம இறக்க வேண்டியதுதான். சுவையான தக்காளி சட்னி ரெடி. இதை நீங்கள் தோசை கூடயோ இட்லி கூடயோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.